செய்திகள் முதலமைச்சர் மு க அவர்கள் தாம்பரத்தில் நடைபெற்ற அரசு விழாவில் சுகாதாரத்துறை சார்பில் நூற்றி பத்து கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை கட்டடத்தை திறந்து வைத்தார் மேலும் பல்லாவரத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இருபதாயிரத்து இருபத்தி ஒரு பயனாளிகளுக்கு வீட்டுமனை பட்டாக்களையும் வழங்கினார் கிண்டி கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு பன்னோக்கு மருத்துவமனையில் முதலமைச்சர் மு க அவர்கள் திடீர் ஆய்வு மேற்கொண்டார் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் மூலம் நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஐந்து பேர் பயனடைந்துள்ளனர் என்று சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது அண்ணா பல்கலைக்கழகத்தின் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் துறையில் நடப்பு கல்வியாண்டில் எம்இ தெர்மல் இன்ஜினியரிங் படிப்பு அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது தமிழ்நாடு அரசின் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்கு நிறுவனத்தில் வருகின்ற பதினெட்டாம் தேதி தொடங்கி ஐந்து நாட்கள் தங்க நகை மதிப்பீட்டாளர் பயிற்சி நடைபெறவுள்ளது மேலும் இப்பயிற்சியில் பங்குகொள்ள விருப்பமுள்ளவர்கள் முன்பதிவு செய்து கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது வளிமண்டல மேலடுக்கு மற்றும் கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் இன்று முதல் பதினைந்தாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஐந்தாம் தர புலமை பரிசீல் தேர்வு இன்று நடைபெற உள்ளது அமெரிக்காவின் வர்த்தக நெருக்கடிகளை இந்திய சமாளிக்கும் என்று கோவை தொழில்துறையினர் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று பெங்களூருவில் மெட்ரோ ரயில் சேவையை தொடங்கி வைக்க உள்ளார் பாதுகாப்பு தளவாடங்கள் உற்பத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து நிதியாண்டில் இதுவரை இல்லாத அளவிலாக ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரம் கோடியாக உயர்ந்துள்ளது என்று பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது வெளிநாட்டில் வேலைக்கு சென்று மரணமடைந்த அயலக தமிழர் நலவாரிய உறுப்பினர்களின் குடும்பத்தினருக்கு தமிழக அரசு ஒரு லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்குகிறது உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் சமையல் எரிவாயு சிலிண்டருக்கான முன்னூறு ரூபாய் மானியத்தை மேலும் ஓராண்டிற்கு நீட்டித்து மத்திய அரசு அறிவித்துள்ளது இலங்கை கடற்படையினரால் சிறைபிடிக்கப்பட்ட மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் உடனடியாக விடுவிப்பதற்கு தேவையான நடவடிக்கையை எடுக்கக் கோரி வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுக்கு முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார் சர்வதேச வர்த்தக நெருக்கடிகளுக்கு மத்தியில் யாருக்காகவும் இந்தியா ஒருபோதும் அடிபணியாது என்று ஒன்றிய அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள் தெரிவித்துள்ளார் தாம்பரத்தில் நூற்றி பத்து கோடி ரூபாயில் தலைமை மருத்துவமனையை முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார் திமுகவின் இலக்கிய அணி தலைவராக அன்வர் ராஜா அவர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளார் பாமகவின் தலைவராக அன்புமணி அவர்களின் பதவிக்காலம் மேலும் ஓராண்டு நீட்டித்து பாமக பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது தமிழகத்தில் வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதியன்று விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்பட உள்ள நிலையில் இதனை முன்னிட்டு விழாவின் போது சுற்றுச்சூழல் பாதுகாப்பை உறுதி செய்ய தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் விரிவான வழிமுறைகளை வெளியிட்டுள்ளது இந்தியாவுடன் வர்த்தக பேச்சுவார்த்தை நடத்தப்படாது என்று அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தெரிவித்துள்ளார் தமிழகத்தில் நாற்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பில் நாற்பத்தைந்து சாலை திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு வருவதாக அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் தெரிவித்துள்ளார் தமிழக அரசு வெளியிட்டுள்ள பள்ளிக் கல்விக்கான மாநில கல்விக் கொள்கையில் ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரையில் கட்டாய தேர்ச்சி பாடப்புத்தகங்கள் மற்றும் மதிப்பீட்டு முறையில் மாற்றம் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் இடம்பெற்றுள்ளன வருகின்ற ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் பட்டாசு தொழிலாளர்களுக்கு கான்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்படும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார் மரக்காணம் மற்றும் புதுச்சேரி இடையே இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் நான்கு வழி நெடுஞ்சாலை அமைக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது தமிழகத்தில் இன்று தருமபுரி கிருஷ்ணகிரி திருப்பத்தூர் ஈரோடு மற்றும் சேலம் ஆகிய ஐந்து மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது இருமொழிக் கொள்கைதான் நமது உறுதியான கொள்கையாக இருக்கும் என்று முதலமைச்சர் மு அவர்கள் தெரிவித்துள்ளார் ஆம்பூர் அருகே ஐநூறு ஆண்டுகள் பழமையான இரண்டு சதி நடுக்கற்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளது முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் சகோதரர் அசோக் குமார் அவர்கள் மருத்துவ சிகிச்சைக்காக அமெரிக்க செல்ல நிபந்தனைகளுடன் சென்னை உயர்நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது திமுக எம்பி கனிமொழி அவர்கள் இன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்தித்து பேசினார் பிரதமரின் மனதின் குரல் நிகழ்ச்சி மூலம் முப்பத்தி நான்கு கோடி ரூபாய் வருவாய் ஈட்டப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது பாமக பொதுக்குழுவிற்கு இடைக்கால உத்தரவு ஏதும் இதுவரை பிறப்பிக்கவில்லை என்பதன் காரணமாக திட்டமிட்டபடி அன்புமணி அவர்களின் தலைமையில் இன்று பொதுக்குழு கூட்டம் நடக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழ்நாடு மாநில கல்விக் கொள்கையில் படிப்பு முதல் பட்டப்படிப்பு வரை தமிழ்மொழி வழியிலான கல்வி அவசியம் என்று குழு பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது பதினொன்றாம் வகுப்பிற்கு பொதுத்தேர்வு கிடையாது என்றும் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்புகளுக்கு மட்டுமே பொதுத்தேர்வு என்றும் இன்று வெளியிடப்பட்டுள்ள தமிழ்நாடு மாநில கல்விக் கொள்கையில் அறிவிக்கப்பட்டுள்ளது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மாநில கல்விக் கொள்கையை வெளியிட்டார் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் ஐநூற்றி அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எழுபத்தி ஐயாயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபாயாகவும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நானூற்றி எழுபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வில்லியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வில்லி நூற்றி இருபத்தி ஏழு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது அமெரிக்க வரி விதிப்பை எதிர்கொள்வோம் என்றும் விவசாயிகள் நலனில் சமரசம் இல்லை என்றும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற முப்பத்தி ஒன்றாம் தேதி சீனாவிற்கு அரசு முறை சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது ஆன்லைன் பொருட்களை டெலிவரி செய்யும் ஊழியர்களுக்கு மின்சார ஸ்கூட்டர் வாங்க இருபதாயிரம் ரூபாய் மானியம் வழங்கும் திட்டத்திற்கு நிதி ஒதுக்கி தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது தமிழ்நாட்டில் உள்ள வயது முதிந்தோர் மற்றும் மாற்றுத் திறனாளி குடும்ப அட்டைதாரர்களின் இல்லத்திற்கே சென்று அரிசி சர்க்கரை உள்ளிட்ட ரேஷன் பொருட்களை விநியோகம் செய்யும் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தை சென்னையில் வருகின்ற பனிரெண்டாம் தேதி முதலமைச்சர் மு க அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளார் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளரை தேர்வு செய்ய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மற்றும் ஜே நட்டாவிற்கு தேசிய ஜனநாயக கூட்டணி அதிகாரம் அளித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது நடிகரும் மாநிலங்களவை உறுப்பினருமான கமலஹாசன் அவர்கள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்தித்து பேசினார் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அவர்கள் விரைவில் இந்தியாவிற்கு வருகை தர உள்ளதாக தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் தெரிவித்துள்ளார் சென்னை கலைவாணர் அரங்கத்தில் கைத்தறித்துறையினர் சார்பில் நடைபெற்ற பதினோராவது தேசிய கைத்தறி நாள் விழாவில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உரையாற்றினார் கலைஞர் கருணாநிதி அவர்களின் நினைவு நாளில் இரண்டு புதிய திட்டங்கள் தொடங்கி வைத்தும் எட்டு புதிய நூல்களையும் முதலமைச்சர் மு அவர்கள் வெளியிட்டுள்ளார் மெட்ரோ ரயில் நிறுவனம் மெட்ரோ பயணச்சீட்டுகளை தற்போது உபர் ஆப் மூலம் எளிதாக பெரும் சேவையை அறிமுகப்படுத்தியுள்ளது அமெரிக்க வரி விதிப்பின் எதிரொலியால் நாமக்கலில் இருபது கோடி முட்டைகள் தேக்கமடைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது மேட்டூர் அணையிலிருந்து காவிரி டெல்டா பாசனத்திற்கு திறக்கப்படும் நீரின் அளவு வினாடிக்கு பதினாறாயிரம் கனஅடியாக குறைக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் பத்திரப்பதிவு அலுவலகங்களில் பதிவு செய்யப்படும் பத்திரங்களை அன்றே வழங்கிட வேண்டும் என்று சம்பந்தப்பட்ட அலுவலர்களுக்கு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார் தமிழகத்தில் பதினைந்து லட்சம் மாணவர்களுக்கு ஆதார் பயோமெட்ரிக் புதுப்பித்தலை அஞ்சல் துறை மூலம் மேற்கொள்ள அனுமதித்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணந்துருங்கள் நன்றி வணக்கம்